வணக்கம். Lanka4வின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு மக்கள் ரணிலுக்கே ஆதரவு வழங்குவார்கள், எஸ் பி திசாநாயக்க அறிவிப்பு. நாட்டில் மீண்டும் உள்நாட்டுப் போர் ஏற்படுவதை தடுக்க முடியாது. யாழில் இளம் குடும்பஸ்தர் எடுத்த விபரீத முடிவு. பட்டதாரியான இளம் தாய் பரிதாப மரணம், மன்னார் வைத்தியசாலை மீது குற்றச்சாட்டு. மொட்டு கட்சியுடன் ரணில் கூட்டு சேரக்கூடாது, எழுபத்தாறு சதவீத மக்கள் கருத்து. இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவார்கள் என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் அல்லது அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் பலமுறை எடுத்துரைத்துள்ளோம். கட்சியின் ஒரு தரப்பினர் மாத்திரமே கட்சியின் உறுப்பினரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளனர். அத்துடன் கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களும் இதே நிலைப்பாட்டில்தான் உள்ளார்கள். ஆகவே கட்சியின் பெரும்பான்மை நிலைப்பாட்டுக்கு மதிப்பளித்து சிறந்த தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேர்தலில் வெற்றி பெறுவார். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிலவரமே மீண்டும் ஏற்படும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார்கள். ஆகவே பொதுஜன பெரமுன சிறந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் சம்பிரதாய அரசியல் சித்தாந்தங்களை பின்பற்றினால் நாட்டில் மீண்டும் உள்நாட்டு யுத்தம் ஏற்படும் அபாயம் இருக்கிறது எனவும், அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் அதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான முக்கியமான தேர்தலாக அமையும். தற்போது பழைய அரசியல் கட்சிகள் சம்பிரதாய முறையில் அரசியல் பிரசாரத்தை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நம் நாட்டின் வரலாற்றில் பல கிளர்ச்சிகளும் உள்நாட்டு போர்களும் நடந்துள்ளன. கடந்த ஆட்சிக்கு எதிராக உள்நாட்டு போராட்டமும் நடந்தது. எனவே மீண்டும் அது போன்ற ஒரு மூன்றாவது உள்நாட்டு யுத்தம் போன்ற நிலைமை உருவாகும் வகையில் மக்கள் தமது வாக்குகளை பயன்படுத்துவார்களா அல்லது அவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்படாமல் தடுப்பதற்கு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி தமது வாக்குகளை பயன்படுத்துவார்களா என்ற கேள்வி இலங்கை மக்கள் முன்னிலையில் உள்ளது என்றார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பொன்னாலை மேற்கு சுழிப்புறம் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கெலும் சஞ்சுவ ரூபசிங்க என்ற இருபத்தெட்டு வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த நபர் அனுராதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் எனவும் அவர் கடந்த ஆண்டு பொன்னாலை சுழிப்புறம் மேற்கில் திருமணம் செய்து அங்கு வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவருக்கு போதை வஸ்து பழக்கமுள்ள நிலையில் ஒரு தடவை இவரை தடுத்த வேளை குழாய் மின்குமிழை உட்கொண்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று வீட்டுக்கு அருகே உள்ள மரம் ஒன்றில் தூக்கிட்ட நிலையில் கயிறு அறுந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மதவாச்சி தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டதாரியான இளம் தாய் ஒருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். உயிரிழந்த இளம் தாய் பட்டப்படிப்பை நிறைவு செய்த இருபத்தி ஏழு வயதுடைய மரியராஜ் சிந்துஜா என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், இறந்த இளம் தாய்க்கு முதலாவது ஆண் குழந்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த ஒன்பதாம் திகதி பிறந்துள்ளது. பதினோராம் திகதி மருத்துவமனையிலிருந்து தாய் சேய் நலமாக வெளியேறியுள்ளனர். ஏழு நாட்களின் பின்னர் முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டுமாறு கூறியதை அடுத்து கடந்த பதினாறாம் திகதி முருகன் வைத்தியசாலையில் தையல் வெட்டப்பட்டதாக இறந்த பெண்ணின் தாயார் தெரிவித்தார். தனது மகளை அவரே மருத்துவமனையில் வைத்து பராமரித்து வந்துள்ளார். அதன் பின்னர் கடந்த சனிக்கிழமை அவருக்கு குருதி பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து அன்று இரவு நோயாளர் காவு வண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று ஓ பி டி பதிவுகளின் பின்னர் உரிய நோயாளர் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குருதி ஓட்டம் கட்டுக்கடங்காமல் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டே இருந்ததன் காரணத்தினால் காலை ஆறு முதல் ஏழு மணி அளவில் சுய நினைவை இழந்த அவர் அதன் பின்னர் அவசர சிகிச்சைக்காக எடுத்து செல்லப்பட்டு நண்பகல் பதினோரு மணியின் பின்னர் இளம் தாய் மரணித்து விட்டதாக அறியப்படுத்தப்பட்டதாக தாயார் தெரிவித்துள்ளார். குருதி பெருக்கு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அன்று இரவு வைத்தியர்கள் பார்வையிட்டு இருந்தால் தனது மகளை காப்பாற்றி இருக்கலாம் என இந்த பெண்ணின் தாய் கண்ணீர் மல்க தெரிவித்தார். இறந்த இளம் தாயான சிந்துஜா ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்த போதும் பட்டமளிப்பு நிகழ்வு இன்னும் நடைபெறவில்லை. குறித்த பட்டமளிப்பு நிகழ்வு இன்னும் ஒரு சில மாதங்களில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா தெரிவிக்கையில், குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பாக விசேட சட்ட வைத்திய அதிகாரியின் சடல பரிசோதனை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. அதிக குருதி பெருக்கு காரணமாக மரணம் நிகழ்ந்துள்ளது. மேலதிக பரிசோதனைக்காக உடற்பாகங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த பரிசோதனை அறிக்கை வெளிவந்தால் மரணத்திற்கான காரணத்தை முழுமையாக அறிய முடியும். எப்படி இருந்தாலும் வைத்தியசாலை தரப்பினர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
ஏறக்குறைய எழுபத்தாறு சதவீத வாக்காளர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ஷக்களுடன் கூட்டு சேரக்கூடாது என கருத்து தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷக்களுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட வேண்டுமா என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் எழுபத்தாறு சதவீதமான மக்கள் கூடாது என்ற பதிலை தெரிவு செய்துள்ளனர். மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து பேர் பதில் அளித்த நிலையில் கிட்டத்தட்ட எழுபத்தாறு சதவீதமானோர் இல்லை எனவும் இருபத்தோரு சதவீதமானோர் ஆம் எனவும் மூன்று சதவீதமானோர் தெரியாது என்றும் வாக்களித்தனர். கடந்த மாதம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட கூட்டத்தில் தனது கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற குழுவிற்கு ராஜபக்ஷக்கள் எந்த அழுத்தத்திற்கும் வளைந்து கொடுக்க தயாராக இல்லை என தெரிவித்ததாக வெளியான செய்திகளை தொடர்ந்து இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.